ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாரு. அதாவது தலைவலி ரொம்ப அதிகமாக வலிக்குது, அது போக வந்து தலைவலி இருந்தாலும் பரவாயில்ல, ஒற்றை தலை தலைவலி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல நான் சொல்ல போறேன். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வருங்க, அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் போற வீடியோ எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நம்மளுடைய இன்னொரு சேனல், ஒரு குக்கிங் சேனல் வந்து நான் ரன் பண்றேன். அதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து போய் பாருங்க. பிடிச்சா அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்காக தான் இந்த வீடியோ மெயினா. உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டா வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வேணும்னா மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க, நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் எடுத்திருக்கேன். ஒரு உரல் எடுத்துக்கிட்டேன், அதுல வந்து இந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அடுத்ததா எண்ணி நாலு கிராம்பு, கரெக்டா பார்த்துக்கோங்க, நாலு கிராம்பு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பட்டை, நம்ம பிரியாணிக்கெல்லாம் சேர்ப்போம் பாத்தீங்கன்னா அந்த பட்டை சும்மா இந்த மாதிரி சின்ன துண்டு போதும், அதுவும் இது கூட ஒன்னா சேர்த்துடலாம். அடுத்ததா நம்ம கிராம்பு நாலு சேர்த்தோம் பாத்தீங்களா, அதே அளவு மிளகு, இதுவும் வந்து நாலு பீஸ் சேர்த்துக்கணும். இப்ப இதை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நச்சு எடுத்துக்கிட்டோம். இது வந்து தலைவலிக்கு மட்டும்தானா அப்படின்னு இல்லைங்க, உடல்ல வந்து சளி எங்க இருந்தாலும் வந்து மறுநாள் காலையிலேயே மலமொழியா வெளியே கொண்டு வந்துடும். அது மட்டும் இல்ல, மூக்கடைப்பு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது ஒரு நல்ல நிவாரணினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும். இப்ப நம்ம நச்சு எடுத்துக்கிட்டோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. அடுத்ததா வந்து இப்ப அடுப்புல வந்து சாஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதுல வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி வந்து லைட்டா சூடாகட்டும். அடுத்ததா வந்து இது கூட கொஞ்சம் காஃபி தூள் தான் சேர்க்கிறேன், அதாவது சன்ரைஸ் தான் சேர்க்கிறேன். உங்க வீட்டில் டீ தூள் இருந்தாலும் நீங்க டீ தூள் சேர்த்துக்கலாம். அதாவது டீ தூள்லையும் இது பண்ணலாம், அதே போல வந்து காஃபி தூள்லையும் இதை பண்ணலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சிருக்க இந்த விழுதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம வந்து பார்த்தோம்னா டீ காஃபி வந்து தினமும் வந்து குடிக்காம இருக்க மாட்டோம். அதுக்கு பதிலா இந்த மாதிரி நம்ம டீயோ காஃபியோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உண்மையிலேயே ஆயுசுக்கும் வந்து சளி பிரச்சனை, மூக்கடைப்பு, இருமல், வறட்டு இருமல், தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைபாரம், தலையில சில பேருக்கு வந்து நீர் கோர்க்க தலைவலிக்கும், அந்த மாதிரி பிரச்சனை வந்து அதாவது வரவே வராதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆவி பறக்க பறக்க காஃபி ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து தேன் சேர்த்துக்கலாம். தேனு தான் சேர்க்கணுமா அப்படின்னா இல்லைங்க, உங்க வீட்டுல நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்க்கலாம், கற்கண்டு இருந்தாலும் சேர்க்கலாம், அது போக சீனி இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா நாட்டு சக்கரை ரொம்ப நல்லதுதான், தேனும் ரொம்ப நல்லதுதான். அவ்வளவுதாங்க. இதை வந்து நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமும் குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட் நீங்க சாப்பிட்டு தூங்க போறப்பையும் குடிக்கலாம். உண்மையிலேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த் சம்பந்தமா டிப்ஸ் வேணா மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் சீக்கிரமா அந்த வீடியோவை அப்லோட் பண்றேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.